எம்ஜிஆர் அவர்கள் பற்றிய மேலும் ஒரு சுவாரஸ்ய தகவல். எம்ஜிஆரின் ரசிகர் ஒருவர் மலைக்கள்ளன் படத்தப்ப ஒரு குழந்தை பிறந்ததுனால அந்த குழந்தைக்கு மலைக்கல்லன்னு பெயர் வச்சிடறாரு. இருந்தாலும் தன் தலைவர் அவருக்கு பேர் சூட்டணும் அப்படின்ற ஒரு ஆவல் இருந்ததுனால இரண்டு வருடம் கழிச்சு குழந்தையை தூக்கிக்கிட்டு எம்ஜிஆரை சந்திப்பதற்காக வராங்க. நின்றுட்டு இருக்க, உனக்கு ஏதாவது உதவி வேணுமா அப்படின்னு எம்ஜிஆர் கேட்க, இல்லை தலைவரே, என் பையனுக்கு நீங்கள் பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. எம்ஜிஆர், என்னப்பா நல்லா வளர்ந்த பையனாக இருக்கான், இவ்வளோ நாள் என்ன பேர் வைக்காமல் என்ன என்ன சொல்லி கூப்பிட்டீங்க அப்படின்னு கேட்க, இல்லைங்க தலைவரே, உங்கள் படம் மலைக்கள்ளன் படம் ரிலீஸ் ஆனப்போ பிறந்ததுனால மலைக்கல்லன்னு பேர் வச்சுட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. எம்ஜிஆரும் அடப்பாவி என்ன இப்படி பண்ணியிருக்க என்று கேட்டு கையில் ஒரு நூறுரூவா கொடுத்து பத்திரமா ஊர் போய் சேருங்க ரெண்டு பேரும் சொல்லி வழி அனுப்பிச்சு விட்டுறாரு. தலைவர் கொடுத்த பணமாச்சுன்னு சொல்லி அந்த நூறுரூவாயை அவர் ஃப்ரேம் போட்டு வீட்டில் மாட்டிடுறாரு. காலங்கள் உருண்டோடுது. மலைக்கல்லனும் படித்து ப்ளஸ் டூவில் நல்ல மதிப்பெண் பெற்றுறாரு. இந்த நிலையில் மலைக்கல்லனுக்கு மருத்துவம் படிக்கணுன்ற ஆசை, ஆனால் மருத்துவ சீட்டு கிடைக்கல. ஊரில் இருக்கவங்க என்ன சொல்கிறாங்க, பா உனக்கு தான் தலைவர் எம்ஜிஆர் நல்லா தெரியும்ல, அவர்கிட்ட போய் கேட்க வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறாங்க. அவரும் சரி எம்ஜிஆரை போய் பார்ப்போம் அப்படின்ட்டு சென்னைக்கு கிளம்பி வர்றாரு. அடையாளத்துக்காக அவர் கொடுத்த அந்த நூறுரூவா நோட்டை ஃப்ரேம் போட்டு வச்சார்ல, அதையுமே கையில் எடுத்துகிட்டு வராங்க. எம்ஜிஆர் வீட்டுக்கிட்ட வந்து அந்த ஃப்ரேம் பண்ண நோட்டை தூக்கி காட்டியபடி மலைக்கல்லனோட தந்தை நின்றுட்டு இருக்காரு. எம்ஜிஆரோட கா கார் அந்த வழியாக வந்து கிராஸ் ஆகுது. எம்ஜிஆரும் அதை பார்த்துட்டு கார் நிறுத்தி மலைக்கல்லன் தானே அப்படின்னு கேட்க மலைக்கல்லனின் தந்தைக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. இன்னும் தலைவர் நம்மளை ஞாபகம் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி எம்ஜிஆரும் ரெண்டு பேரும் காரில் ஏறுங்க பேசிகிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லி காரில் ஏறி காரும் கோட்டைக்கு போச்சு. கார் போகும் வழியிலேயே மலைக்கல்லனோட தந்தை வந்த விஷயத்தை பற்றி சொல்ல எம்ஜிஆர் கோட்டைக்கு சென்ற உடனே அதிகாரிகளை கூப்பிட்டு மருத்துவ படிப்புக்கான சீட்டு எதாவது இருக்கான்னு பாருங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதிகாரிகளும் செக் பண்ணிட்டு தமிழ்நாட்டில் சீட்டெல்லாம் முடிஞ்சிடுச்சு, ஆந்திராவில் வேணா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே எம்ஜிஆர் அவர்கள் அப்போதைய ஆந்திர முதல்வர் எம்ஜிஆரின் நண்பருமான என்டிஆருக்கு ஃபோன் அடிக்கிறார். என்டிஆரும் யாருக்கு சீட்டு அப்படின்னு கேட்க எம்ஜிஆர் என் மகனுக்கு தான் அப்படின்னு சொன்னோடனே இதை பார்த்த மலைக்கல்லனின் தந்தைக்கு மிகப்பெரிய ஆனந்தம். என்டிஆரோ அப்படின்னா சரி மொத்த செலவையும் நானே ஏற்றுக்கிறேன், பையனை அனுப்பி வைங்கன்னு சொல்கிறாரு. காலங்கள் உருண்டோடுது. எம்ஜிஆரும் அரசியலின் உச்சத்துக்கு போயிட்டு இருக்காரு. மலைக்கல்லனும் படித்து பெரிய டாக்டராகவும் ஆயிடுறாரு. ஸோ எம்ஜிஆரோட இறுதி நாட்களில் புரூக்ளின் ஹாஸ்பிட்டல் அனுமதிக்கப்பட்டிருக்கும் போது அந்த மருத்துவ குழுவில் மலைக்கல்லனும் இருந்து எம்ஜிஆரை வந்து பார்த்துக்கிட்டாரு அப்படின்றது தான் ஒரு செவி வழி தகவலாகவும் இருக்குது. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு MAYO MAX டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.